Bharathi Ula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சொல்லடி சொல்லடி சக்தி மாகாளி.
நின்னை ரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினேன்.
நின்னை ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகியென்று சரணமெய்தினே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
துச்சமாக வெண்ணி நம்மை தூறு செய்த போதினும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இச்சை வாங்கியுண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதினும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
bharathiyar கருத்துக்களை படிப்பதோ இல்லை இங்கே ஒப்பிப்பதோ பேச்சு போட்டியில் கலந்து கொள்வதோ மட்டுமில்லாமல் அதையெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அந்த நோக்கத்தோடு தான் இந்த பாரதி உலா மாணவர்களுக்கு bharathiyar இன் சிந்தனைகளை எடுத்து செல்வதற்காக நாங்கள் தொடர்ந்து 10 வருடங்களாக நடத்தி வருகிறோம். பல கல்லூரிகளில் பல பள்ளிகளில் நடத்தி வருகிறோம். ஆனால் எப்பவுமே முதல் பிளேஸ் உங்களுக்கு தான், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. Because of your talent. ஓகேயா?
நம்முடைய நிறுவனத்தை சார்ந்த துவக்க பள்ளியானது 105 வருஷத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்குது. என்னுடைய மூதாதையர்களால் ஆரம்பிக்கப்பட்டு 100 வருஷம் கடந்து ரொம்ப சிரமத்துக்கு தான், எதுவுமே கஷ்டம் இல்லாமல் வர்றதில்லை. பெற்றோர் இல்லாத குழந்தைகள் நிறைய பேர். ஸோ அந்த காலத்திலேருந்து இந்த மதுவுக்கு அடிமையானவங்க நிறைய பேர், அதனால் உயிர் விட்டவங்க நிறைய பேர், குடும்ப வறுமை காரணமாக இருக்கவங்க நிறைய பேர். அந்த மாதிரி பெற்றோர்கள் இருவருமோ இல்லை ஒரு பெற்றோரோ இல்லாத குழந்தைகள், அந்த மாதிரி குழந்தைகளுக்கு கல்வி இல்லாமல் போகக்கூடாது அப்படின்றதுனால அவங்களுக்கும் கல்வி கொடுக்கணுன்றதுனால ஒரு குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இல்லம் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக ஆரம்பித்து, இந்த ஒரு வசதி இல்லைன்னு சொன்னால் அந்த குழந்தைகள் யாருமே படிக்க முடியாது. அந்த மாதிரி வசதியால் இது நடக்குது. அரசு உதவியோட இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுத்தி நடந்து வருது. வருஷா வருஷம் பார்த்திங்கன்னா 3 வேளை சாப்பாடு போட்டு, தங்க இடம் கொடுத்து, துணிமணிகள்லாம் வாங்கி கொடுத்து, புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுத்து இந்த குழந்தைகள்லாம் படிக்க வைக்கிறது. நமக்கு வீட்டில் இருக்கிற 1-2 குழந்தைகளே நமக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது சற்று ஏறக்குறைய 200 குழந்தைகளை இந்த மாதிரி வருடந்தோறும் பராமரித்து அவங்களுக்கு கல்வி அளித்து வருகிறோம். ஸோ இது இல்லாமல் ஆதரவு இல்லாமல் முதியோர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் அந்த முதியோர்களுக்காக ஒரு இல்லம் துவங்கி அங்கே சற்று 40 பேருக்கு மேலே ஆதரவில்லாத முதியோர்கள் இங்கே இருக்காங்க. அது இல்லாமல் குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி இல்லாமல் தொழிற்கல்வியும் கொடுக்கணுன்றதுனால அதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணிகிட்டு இருக்கோம். 10வது முடித்து இந்த குழந்தைகள் வெளில போகும்போது ஏதோ ஒரு தொழிலில் வந்து அவங்க இருப்பாங்க, அப்படியே கூட வேலைக்கு போகலாம்ன்ற லெவலில் இருக்குது. இப்போ அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்கள வேலைக்கு பணியமர்த்துறதுக்கும் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். மேல் படிப்புக்கு படிக்கணும்னா இதே மாதிரியான ஒரு வசதி இருக்கிற மற்ற கல்லூரி இல்லைன்னா பாலிடெக்னிக்கு, ஐடிஐ அதில் கொண்டு போய் சேர்த்து அவங்களோட பராமரிப்பையும் நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு குடிமகனையும் நல்ல பயனுள்ள குடிமகனாக ஆக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சித்தாந்தம். Everybody should be made as a contributing citizen of India. அதுக்காக தான் நம்ம கடுமையாக உழைச்சி வரோம். இவ்வளவும் வந்து மற்றவருடைய உதவி இல்லாமல் நடக்காது. நான் சார்ந்த எபெக்ஸ் கிளப்புன்னு சொல்லி ஒரு சங்கம் இருக்குது, பன்னாட்டு சங்கம், அது இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். அது சார்ந்தும் வந்திருக்காங்க நண்பர்கள், நானும் அதில் இருக்கேன். அவங்களும் வந்து இந்த கிராமத்தை தத்து எடுத்துக்கிட்டு கண்டினியூஸாக உதவி பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி டிக்னிட்டி ஃபவுண்டேஷன் அவங்களும் வந்து இந்த இதுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பல்வேறு நண்பர்களோட உதவியோடு இந்த எல்லாமும் இயங்கி வருகிறது.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றை கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றை பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. தீக்குள் விரல் வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றை கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
bharathiyar அழகாய் மரங்களை பற்றி கவிதை கூறியிருக்கிறார். அவற்றில் சில வரிகளை கூறுகிறேன். வீழ்ந்தன சிலவாம் மரங்கள் மீந்தன பலவாம், வாழ்ந்திருக்க வென்றே அதனை வாயு பொறுத்து விட்டான். எப்படி எப்படி? வீழ்ந்தன சிலவாம் மரங்கள் மீந்தன பலவாம், வாழ்ந்திருக்க வென்றே அதனை வாயு பொறுத்து விட்டான். bharathiyar ஐ கவிஞராக, எழுத்தாளராக, பத்திரிகையாளராக, சுதந்திர வீரராக, ஏன் பேச்சாளராக, சீர்திருத்தவாதியாக, புரட்சியாளராக மட்டுமே அறிந்திருப்பீர்கள். ஆனால் அவர் ஒரு இயற்கை நமக்களித்த கொடை என்பதை அவரை பற்றி முழுமையாக படித்தவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். காடுகளை பசுமை பொன் என்று அழைத்தால் அதில் தவறில்லை. காடுகளின் பலனை அறிந்தே நம் மத்திய அரசு வனத்துறை பாதுகாப்பு என்ற ஒரு அமைச்சகத்தையே நியமித்துள்ளது. விறகுகளுக்காகவும் ஏனைய மரச்சாமான்களை உருவாக்கவும் நாம் வெட்டி அழைத்த மரங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. அடர்ந்த மரங்கள் கொண்ட நல்ல காடுகளை கார்மேகங்களை குளிர்வித்து மழையை பொழிய செய்கின்றன. நாம் அழைத்தால் மழை வராது, ஆனால் மரம் அழைத்தால் நிச்சயமாக மழை வரும். மழை பெய்யாவிட்டால் என்ன நடக்கும் என்று நினைப்பீர்கள்?
நாட்டில் வறட்சி, பஞ்சம், பற்றாக்குறை, குடிநீர் தட்டுப்பாடு, தானிய விளையாமை என பல தீமைகள் விளைகின்றன. இது தவிர காடுகளின் மூலிகைகளின் பொக்கிஷங்கள், சித்த மருத்துவத்தில் பயன்படும் அனைத்து மூலிகைகளையும் தருவது காடுகளே. இது கூட விடுங்க, இன்னும் கேட்டா தேன், ஏலம், மிளகு, காய், கனிகள் போன்ற உணவு பயிர்களை தருவதும் காடுகளே. காடுகளே மழைக்கு முக்கிய காரணமாக விளங்குகின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை இல்லை, நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். மண் செழிக்க மரமாகும், மரம் வளர கிளையாகும், கிளை கிளை இலை துளிரும், இலை துளிர பூ பூக்கும், பூ குலுங்க காய் காய்க்கும், காய் காய்க்க கனியாகும். எத்தனை மகிழ்ச்சியடா இத்தனை வளர்ச்சியை கண்ட இயற்கைக்கு. வீட்டிற்கும் நாட்டிற்கும் பயன்படும் காடுகளை வளர்ப்போம், உயிரினங்களை அழியாமல் காப்போம், மழை வளம் பெறுவோம்.
இங்கு தோன்றிய சிந்துவெளி நாகரிகம் உலக நாகரிகங்களில் தொன்மையானது. நில வளம், நீர் வளம், கலை வளம் மிகுந்த நாடு. இத்தனை சிறப்புகளையும் bharathiyar பல பாடல்களின் மூலம் பாடி மகிழ்ச்சி அடைகிறார். உலகில் உள்ள நாடுகளில் ஓர் நல்ல நாடு நம் பாரத நாடு. அறிவிலும் வீரத்திலும் மானத்திலும் கற்பிலும் இரக்கத்திலும் ஆன்மீகத்திலும் சிறந்த நாடு நம் பாரத நாடு. இதை கருதித்தான் bharathiyar பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்று கூறுகிறார். உலகில் உள்ள மிக உயரமான மலையாகிய இமயமலை உடைய நாடு, வற்றாத கங்கை நதி உடைய நாடு, கௌதம புத்தர் தோன்றியதும் இந்த நாடு தான். இத்தனை சிறப்புகளையும் இப்பாடலின் மூலம் பாடி மகிழ்ச்சி அடைகிறார். மண்ணும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலம் மீதது போல் பிரிதில்லையே, இன்னொரு நீர் கங்கை யார் எங்கள் ஆறு, இங்கிதம் மாண்பிற்கு எதிரது வேறு, பூரண ஞான பொழிந்த நன்னாடு, புத்தர் பிரான் அருள் பொங்கிய நாடு, பாரத நாடு பழம் பெருமை வாய்ந்த நாடு, பாடுவோம் இதை எமக்கில்லை ஈடு. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த நாகரிகம் உள்ள ஒரு நாடு நம் பாரத நாடு. உலகம் உருண்டை என கோபர்னிக்கஸ் சொல்வதற்கு 1600 ஆண்டுகளுக்கு முன்னே ஆரியப்பட்டர் தனது நூலில் விவரித்து எழுதியுள்ளார். கல்வி 0 அல்லது 0வை கண்டுபிடித்ததும் நமது முன்னோர்கள் தான்.
ஜாதி மதங்களை பாரும், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயினும் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்று அன்று இருந்த இந்தியரின் நிலைமையை பார்க்கிறார். மக்கள் இந்திய நாட்டில் கிழக்கிந்திய கம்பெனியாரின் அடிமையில் இருந்தனர். அதோடு மட்டுமல்ல, நமக்குள்ளே சாதி பாகுபாடுகள் செய்து கொண்டு ஒரு புறம் மக்களை அடிமைப்படுத்தி வாழ்ந்துள்ளோம். அந்த நேரத்தில் தான் சாதி கொடுமைகள் வேண்டாம் என்றார். ஆயிரம் உண்டிங்கு சாதி, இதில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி என்றார். இருவகை விடுதலை பெற்று வாழ விரும்பினார். ஒன்று, அந்நியர் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற விரும்பினார். அடுத்து நமக்குள் உயர்வு தாழ்வு பார்த்து சாதியை பிரித்து கொடுமை புரிந்தோம். இதனின்றும் விடுதலை பெற்று வாழ விரும்பினார். பிரிவினை வாதம் செய்யும் மக்களை பார்த்து ஜாதிய கீதம் என்ற தலைப்பில் பல கருத்துக்கள் பட கவிதைகள் கூறினார். குழந்தைகளுக்கு அறிவுரை கூறும் பாடலில் சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று பாடினார். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர். பிள்ளைகள் பெற்றது பூனை அவை பேருக்கு ஒரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கரும் சாந்து நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் அன்றோ? இதன் நிறம் சிறிதென்றும் இது ஏற்றம் என்றும் கருதலாமோ என்று பூனை குட்டி போட்ட கதையை கூறி மக்களுக்கு அறிவுரை கூறுகின்றார். இவ்வாறு bharathiyar பல கோணங்களில் மக்களுக்குள் உள்ள ஏற்றத்தாழ்வினை சுட்டிக்காட்டி இவைகளை களைய வேண்டும் என்று இன்னும் பல கவிதைகள் இயற்றினார். நமக்குள் உள்ள பிரிவினை ஒழிந்த பின் இந்தியா விடுதலை பெற்று ஒன்றாக வாழ வேண்டும் என்றார். தேச ஒருமைப்பாட்டுக்கு பாடுபட்டார். சரிநிகர் சமமாக வாழ வேண்டும் என்றார். ஒன்று கூடி வாழ்வோம், ஒற்றுமையாய் வாழ்வோம் என்று பாடிய பாரதி ஒரு தீர்க்கதரிசி ஆவார்.
வாழ்க்கையில நம்ம முன்னேறணும்னா ஒரு 3 எழுத்து மந்திரத்தை கையில வச்சுங்க. இங்கிலீஷ்ல 3 எழுத்து, தமிழ்ல 2 எழுத்து. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது இங்கிலீஷ்ல என்னன்னா ஆஸ்க், ASK ask. Tamil என்னது? கேள். பாரதி என்ன சொன்னார்? கேள் பெரிதினும் பெரிது கேள், ஆஸ்க் பிக், ரொம்ப பெருசா கேளுங்க அப்படின்னார். அந்த ASK ஆஸ்க்னா என்னன்னா, ஏனா என்னன்னா ஆட்டிடியூடு. மற்றவங்க மேல பழிய போடக்கூடிய பண்பை வளர்த்து கொள்ளாதீங்க. நல்லதோ கெட்டதோ வெற்றியோ தோல்வியோ அதுக்கான முழு பொறுப்பு யார் எடுக்கணும்? நாம் எடுக்கணுங்கிற அந்த மனோபாவம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த குழந்தைங்க இங்க ஆடி பாடி செய்யறாங்க பாருங்க, இந்த திறனை நீங்க வளர்த்துக்கங்க. நமக்குள்ள ஒரு ஸ்கில் இருக்கு. நிறைவா வந்து என்னன்னா கே சொல்லுவோம். கேனா என்னன்னா நாலேஜ். ஆனா வாழ்க்கையில நல்லவர்களாக இருக்கிற நாம் சிறந்தவர்களாக வரணும்னா 2 கே இருக்கு. ஒன்னு ஐகே, இன்னொன்னு டிகே. ஐகேனா இன்ஃபர்மேஷன் நாலேஜ், டிகேனா டெக்னிக்கல் நாலேஜ். இந்த ரெண்டை தான் நான் மேல்நிலை பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, கல்லூரியில் இருக்கிறவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லித்தரோம் MBA மாணவர்களுக்கெல்லாம். ஆக தகவல் அறிவும் தொழில் அறிவும் உடனான இந்த இருக்கக்கூடிய உங்களுடைய திறமைகளோடு நல்ல மனப்பான்பை வளர்த்துக்குங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள், இந்த மாதிரி செய்கைகள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு மிகப்பெரிய விஷயத்தை தரும் என்பதை சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சொல்லடி சொல்லடி சக்தி மாகாளி, வேதபுரத்தாருக்கு நல்ல குறி சொல்லு.
நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. தரித்திரம் போகுது, செல்வம் வருகுது. தரித்திரம் போகுது, செல்வம் வருகுது.
bharathivula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabams group of companies, auditor NRK, Savitri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.